இன்னைக்கு தேதிக்கு ஐபிஎல் ரசிகர்களை தாண்டி பெரும்பாலான கிரிக்கெட் ரசிகர்கள் அனைவருமே பெரிதும் எதிர்பார்த்து காத்திருக்கிற ஒரே போட்டினா அது csk vs RCB மோத போகும் இந்த போட்டி தாங்க. அதுவும் இந்த போட்டியோட ரிசல்ட்டுக்கு பலரும் ஏங்கி தவிச்சிட்டு வர்றாங்க. ஏன் அப்படின்னா இந்த மேட்சோட வெற்றி தோல்வி தான் இந்த அணிகளோட பிளே ஆஃப் கனவை தீர்மானிக்கும். இந்த சினாரியோவை பாருங்களேன். தோனியும் கோலியும் சிறந்த நண்பர்கள். இந்த ரெண்டு பேருமே இவங்களுக்குள்ள அதிக மரியாதையை வச்சிருக்காங்க. கிட்டத்தட்ட ஐபிஎல்ல ஒரு நட்பு அணினா அது சிஎஸ்கேவும் ஆர்சிபியும் தான். அதற்கு உதாரணம் ஐபிஎல் வரலாற்றில் மற்ற அணிகள் மோதும்போது ஒரு விஷயத்தை பார்க்கவே முடியாதுங்க. ஆனால் csk vs RCB அணிகள் மோதும்போது இந்த இரண்டு அணி ரசிகர்களும் பக்கத்திலேயே உட்கார்ந்து ஒரு நட்பு உணர்வோடு தான் இந்த போட்டியை பார்த்துட்டு இருப்பாங்க. அவ்வளவு ஏன், ஆர்சிபி ரசிகராக இருக்கிற சிலர் தோனி களத்துக்கு வரும்போது மட்டும் ஆர்சிபி ஜெர்சியை கழட்டிட்டு csk ஜெர்சியை போட்டுக்குவாங்க. அதுக்கப்புறமா தோனி அவுட் ஆன உடனே மீண்டும் ஆர்சிபி ஜெர்சிக்கு மாறிடுவாங்க. ஸோ இதே போல் நிறைய தடவை நடந்திருக்குங்க. மேலும் இந்த போட்டி முடிஞ்சு மைதானத்தை விட்டு வெளியில் வரும்போது கூட தொலைக்காட்சிகளுக்கு சில ஆர்சிபி ரசிகர்கள் பேட்டி கொடுக்கும் போதும் சிஎஸ்கேவை விட்டு கொடுக்காம தான் பேசியிருப்பாங்க. ஸோ அந்தளவுக்கு இந்த ரெண்டு அணிகளுக்குள்ளேயும் நட்பு இருக்கும். அதே போல் இந்த ரெண்டு அணிகளின் ரசிகர்களுக்குள்ளேயுமே நட்பு இருக்கும். அப்படிப்பட்ட இந்த அணிகள் மோத போகிற இந்த போட்டி என்பது முற்றிலும் வேறுபட்டது. இப்போ பரம எதிரி மோத போகிற மாதிரி தாங்க இந்த போட்டி மாறி இருக்கு. ஏன்னா சுச்சுவேஷன் அப்படி. அதுவும் பாருங்களேன், இந்த போட்டியில் ஆர்சிபி அணி ஜெயிச்சா மட்டுமே போதாது, அதிகபட்ச ரன் ரேட்டில் ஜெயிச்சாகணும். உதாரணத்துக்கு csk அணி முதல்ல பேட்டிங் செஞ்சு csk அணி வச்ச டார்கெட்டை ஆர்சிபி அணி சேசிங்கில் பதினெட்டு ஓவருக்கு முன்பாகவே அந்த டார்கெட்டை ரீச் பண்ணியாகணும். அதே போல் ஒருவேளை ஆர்சிபி அணி இந்த போட்டியில் முதல்ல பேட்டிங் செஞ்சு எவ்வளவு ரன்கள் அடித்தாலும் அந்த ரன்களை csk அணி சேஸ் பண்ணும்போது குறைந்தது பதினெட்டு ரன்கள் வித்தியாசத்திலேயாவது ஆர்சிபி அணி வின் பண்ணியாகணும். மேலும் இந்த போட்டி நடைபெறுவதோ பதினெட்டாம் தேதி. இந்த பதினெட்டாம் தேதி என்பது ஆர்சிபிக்கு அதிர்ஷ்டமான தேதிங்க. ஏன்னா ஐபிஎல் வரலாற்றில் பதினெட்டாம் தேதி விளையாடிய போட்டியில் ஆர்சிபி அணி இதுவரை தோத்ததே கிடையாது. அதே போல் இந்த பதினெட்டாம் தேதி நடைபெற்ற போட்டிகளில் ஆர்சிபி அணி அதிகபட்ச ரன் ரேட் வித்தியாசத்தில் தான் எல்லா போட்டிகள்லையுமே வின் பண்ணியிருக்காங்க. மேலும் விராட் கோலியோட ஜெர்சி நம்பரும் கூட பதினெட்டு தான். ஆக எங்கிட்டு பார்த்தாலும் பதினெட்டு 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 தான். மேலும் இந்த போட்டியோட வெற்றி என்பது ஆர்சிபிக்கு எவ்வளவு முக்கியமோ அதை விட முக்கியம் நம்ம சிஎஸ்கேவோட வெற்றி என்பது. ஏன்னா இந்த போட்டியில் csk அணி ஜெயிச்சு அடுத்ததாக எஸ்ஆர்ஹெச் விளையாடுற போட்டியில் எஸ்ஆர்ஹெச் அணி தோற்று, ஆர்ஆர் அணி விளையாடுற போட்டியில் ஆர்ஆர் அணியும் தோத்துட்டா புள்ளி பட்டியலில் நம்ம csk அணி ரெண்டாவது இடத்துக்கே போயிடலாம். ஸோ ஐபிஎல் பிளே ஆஃபில் மொத இரண்டு இடத்துக்குள்ளே போகிறதுங்கிறது எவ்வளவு முக்கியம் என்பது எல்லோருக்குமே தெரியும். ஆக அப்படிப்பட்ட இந்த மேட்சில் இதில் யார் வெற்றி பெறப் போகிறார்கள் என்பதை பற்றி பிரபல ஜோதிடர்களின் கணிப்பின்படி பார்த்ததில் இந்த போட்டி ரொம்பவே க்ளோஸாக போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது என்றும், வெற்றின்னு எடுத்துக்கிட்டால் நம்ம csk வுக்கு ஒரே ஒரு சதவீதம் தான் கூடுதலாக வாய்ப்பு இருக்குது என்று கணிக்கப்பட்டுள்ளது. அதாவது இந்த போட்டியில் ஆர்சிபி அணி ஜெயிக்க தொண்ணூற்றி எட்டு சதவீதம் வாய்ப்பு இருக்குன்னா csk அணி ஜெயிக்க தொண்ணூற்றி ஒன்பது சதவீதம் வாய்ப்பு இருக்குங்க. அதாவது ஒரே ஒரு சதவீதம் தான் வித்தியாசம். சரி, நீங்கள் சொல்லுங்கள், இப்படிப்பட்ட இந்த த்ரில்லான மேட்சில் யாருக்கு வெற்றி வாய்ப்பு அதிகம் என்பதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு உங்களுடைய கருத்துக்களையும் கமெண்டில் தெரிவிங்க. மேலும் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மற்ற அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.